Kailash நோக்கி தான் நம்ம பயணம் போயிட்டுருக்கு. சிவபெருமானை நோக்கிய பயணம் தொடர்ந்து செல்கிறது. முதல்ல நம்ம கண்ணில் படுறது கணேஷ் பர்வதுங்க. இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கணேஷ் பர்வத். உங்களுக்கு நெத்தியில் இருக்க பட்டையிலேருந்து பொட்டு எல்லாமே கிளியராக தெரியும். குறுக்க ஒரு மேகம் மறைச்சிருக்கு. எங்களுக்கு நேரில் பார்க்குறப்ப துதிக்கை முதல் கொண்டு எல்லாமே தெரிஞ்சது. ஆக்சுவலி இது ஒரு மலை இல்லை, சுயம்புவாக இருக்கிற விநாயகரோட சிலை, மலை உருவத்தில் இருக்கிற விநாயகரோட சிலை. இதை நான் பார்க்கும்போது தத்ரூபமாக விநாயகரே எதிரில் உக்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. ஓம் கணேஷாய போற்றி. இதை பார்க்கறதுக்கு கண் கோடி வேணுங்க.
शिलागाढहृदये गर्वयुक्तासम् आगतोऽनेन तदानाहूतं हृदयं तु मे श्रावयत्स्पन्दयदयं सकलप्राणिभ्यः शिलाभ्यश्च नित्यं शिलागाढहृदये गर्वयुक्तासम् आगतोऽनेन तदानाहूतं हृदयं तु मे श्रावय।
இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஆதி கைலாஷை நெருங்கிட்டோம். நெருங்கின உடனே முதல்ல நம்ம கண்ணில் படுறது பார்வதி முகுந்த். அதாவது இப்போ காமிச்ச மலை இருக்கு இல்லையா, அது பார்வதியின் கிரீடம் என்று வர்ணிக்கப்படுகிறது. ஏன்னா இது ஆதி கைலாஷ் மலைக்கு நேர் எதிரில் இருக்கிற ஒரு இடம், பார்க்கறதுக்கு கிரீடம் போலவே இருக்கும். இதை வந்து பார்வதி முகுந்த் அப்படின்னு சொல்லி நம்ம பக்தர்கள் எல்லாருமே சொல்றாங்க. இந்த இடம் இந்தியாவோட பார்டர்ல இருக்கிறதுனால ரொம்ப டைட் செக்யூரிட்டிங்க. மேலே மலைகள் எல்லாமே எங்கே பார்த்தாலும் ஆர்மி பங்கர்ஸ் தெரியும். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, எல்லாமே ஆர்மி பங்கர்ஸ் தான். நம்ம சேஃப்டிக்காக இராணுவ வீரர்கள் அங்கே ஓயாது பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
न शक्नोम्यहं कर्तुं यत्किमपि मह्यं विविधानि तन्त्राणि शतद्वादशानि वेदयितुमिमं संसार।
இப்போ ட்ரெக்கிங் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகே, என்னால் எவ்வளோ முடியுமோ நான் அவ்வளோ கவர் பண்ணுறேன். இப்போவே எனக்கு ஆக்சிஜன் ரொம்ப கம்மி.